விஜய் டிவில சிரிச்சா போச்சு, கலக்க போவது யாரு போன்ற நிகழ்ச்சிகள் மூலியமா பிரபலமானவர் தான் நடிகர் நாஞ்சில் விஜயன். இவர் கடந்த ஆண்டு மரியா பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டார். இவங்க திருமணத்துல ஏராளமான பிரபலங்களும் கலந்துக்கிட்டாங்க. திருமணத்திற்கு பிறகு ஒன்றாக எடுக்கும் புகைப்படங்களை அடிக்கடி சோஷியல் மீடியால பகிர்ந்து வந்தாங்க. இந்த நிலையில இந்த ஜோடி சமீபத்துல ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளிச்சிருக்காங்க. அப்ப நாஞ்சில் விஜயனோட மனைவியோ நாஞ்சில் விஜயனை பத்தி ஏராளமான உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் என்னை ஏமாற்றி தான் திருமணம் செய்து கொண்டார். இவர் திருமணத்தின் போது எங்களிடம் அவரது வயதையே சொல்லவில்லை. ஆனால் இவருக்கு இப்போ அங்கிள் வயசு இருக்கும். என்னை பெண் பார்க்க வரும்போது கூட இவர் தலை மீசை எல்லாம் வெள்ளை முடிதான். நிச்சயதார்த்தத்துக்கும் சரி கல்யாணத்திலும் சரி இவர் டை அடித்திருக்கிறார். கல்யாணத்திற்கு பிறகு யதார்த்தமாக ஒரு நாள் இவருக்கு எண்ணெய் வைத்து விடலாம் என்று எண்ணெய் தேய்த்தேன். தலையில் பார்த்தால் உள்ளே எல்லாமே வெள்ளை முடிதான் சொல்லிட்டு கணவரை பற்றி ரொம்பவே நகைச்சுவையாக கூறியிருப்பாங்க. அதற்கு உடனே நாஞ்சில் விஜயனோ, நான் ஏமாற்றி எல்லாம் கல்யாணம் பண்ணலைங்க, என்னோட வயசு எல்லாம் நான் மறைக்கவில்லை, ஆனால் வெள்ளை முடிக்கு டை அடித்து மட்டும் இருந்தேன்னு மனைவிக்கு பதில் கூறினார். இவங்களோட இந்த பேட்டி இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. பலரும் இதை கப்பிள்ஸ் பரிதாபங்கள்னு சொல்லிட்டு தங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தை ஷேர் செஞ்சுட்டு வராங்க.